Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்காது. என்னை யாரும் அப்படி ஏமாத்த மாட்டாங்க. ருத்ராமா அப்படியெல்லாம் நடக்க விட்டுற மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு. நான் ருத்ராமாக்கு நிறைய கடன் பட்டிருக்கேன். அவங்க என்கிட்ட கேக்குறதெல்லாம் இது ஒன்னே ஒண்ணுதான். அதனாலதான் இத நான் உங்ககிட்ட போய் என்னால முடியாதுன்னு சொல்ல முடியல.
இதான் சக்தி உன் பிரச்சனையே. நீ இப்படி வெள்ளந்தியா நல்ல மனசோட இருக்கிறதுனாலதான் எல்லாரும் பிளான் பண்ணி உன்னை ஒவ்வொரு விஷயத்திலயும் ஏமாத்திட்டு இருக்காங்க. நாளைக்கே ஏதாவது ஒண்ணு ஏடா கூடமாயி மாத்தி நடந்துட்டா வீண் போறது உன் வாழ்க்கை தானே. அப்புறம் அதுக்கு ஒரு காரணம் சொல்லி உன்னை வேலைக்காரியாதான் எல்லாரும் பாப்பாங்க. அதுக்கப்புறம் நீ அழுது புலம்புனாலும் என் அண்ணன் சிவா உனக்கு கிடைக்க மாட்டான். இதுக்கப்புறமும் நீ பிடிவாதமா இருந்த உன்னோட வாழ்க்கைய நீயே அழிக்க போறேன்னு அர்த்தம்.
இங்க பாருங்க அண்ணி, நம்ம நல்லது செஞ்சா திரும்ப நமக்கு நல்லதுதான் நடக்கும். மறுபடியும் ஏதோ ஒரு விதத்துல அந்த ஆண்டவன் என்னையும் சிவா சரியும் சேர்த்து வச்சிருவான். தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இத பத்தி யாரும் பேச வேண்டாம்.
சக்தி,
அந்த ரத்தினம் விமலா கதைய முடிச்சிட்டு வரேன்ட்டு போனா. ஆனா இப்ப வரைக்கும் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. எப்படியும் ரத்தனம் போன வேகத்துக்கு அவ கதைய கண்டிப்பா முடிச்சிருப்பான். வா ரத்னம், உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த விமலா கதைய முடிச்சாச்சுல்ல? ரத்னம், வாயை திறந்து பதில் ஏதாவது பேசு. முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு.
கை கெட்டினது கத்தி கேட்டாம போயிடுச்சு.
என்ன ரத்னம், நீ அவ கதைய முடிச்சாதான் உன் பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு நான் உன்கிட்ட சொல்லி அனுப்பியும் நீ இப்படி கோட்டை விட்டுட்டு வந்து நிக்கிற. அப்போ உன்னோட கனவு லட்சியம் எல்லாமே நீயே குழி தோண்டி புதைச்சிரு.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
நாளைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி விமலா வந்து ருத்ரா கிட்ட எல்லா உண்மையும் சொன்னா கதை கந்தலாயிடும் ரத்னம்.
அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. அதான் உங்ககிட்ட வந்து விஷயத்த சொல்லலான்னு வந்தேன்.
உன் பொண்ணுக்கும் உனக்கும் கிடைக்க போற வாழ்க்கைய நினைச்சு பாத்தியா? அந்த விமலாவை இத்தனை நாள் நீ உயிரோட விட்டு வச்சிருக்கிறதே பெரிய அசிங்கம்னு உனக்கு தோணலையா? நாளைக்கு உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமா?
ஐயோ, உங்க வாயால அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாதீங்கம்மா. நான் உயிர் வாழறதே என் பொண்ணுக்காக தான். நாளைக்கு விடிஞ்சா என் பொண்ணோட கல்யாணம். என் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணுன்றதுக்காக நான் எத்தனை கொலை வேணாலும் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேம்மா, நாளைக்கு என்ன மீறி இந்த விமலா எப்படி ருத்ராவை சந்திக்கிறான்னு நான் பாக்குறேன்.
ஆ.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.